தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டோட தொல்லியல் கண்டுபிடிப்புகள் பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் ஒரு லெசன் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3 முக்கிய நகரங்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. என்னென்ன நகரம் பார்த்தீங்கன்னா மதுரை 1, காஞ்சிபுரம் 1, பூம்புகார் 1. இதில் மதுரை பார்த்தீங்கன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா சங்கம் வளர்த்த நகரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வணிக நகரம். ஏன் வணிக நகரம்னு சொல்கிறாங்க அப்படின்னா நாலங்காடி அல்லங்காடி அப்படின்ற ரெண்டு, அதாவது பகல் நேரத்துலையும் அங்கே கடைகள் இருந்துச்சு, நைட் நேரத்துலையும் கடைகள் இருந்தனால இதை வணிக நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டைய காலத்தில் ஃபர்ஸ்ட் பாண்டியர்கள் இந்த நகரத்தை ஆட்சி பண்ணியிருக்காங்க, சோழர்கள், அப்புறமா களப்பிரர்கள். அதே வந்து இடைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், அவங்களுக்கு அப்புறமா நாயக்கர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதற்கான சான்று எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா கீழடியில கிடைச்சிருக்கு. கடைச்சங்க காலத்துல தமிழ் புலவர்கள் 49 பேர் எங்க வாழ்ந்தாங்க? மதுரையில வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில கிழக்கு கடற்கரை பகுதியில தொண்டி அப்படின்ற இடத்துல இருந்து மதுரைக்கு அகிலையும் சந்தனத்தையும் வர வச்சிருக்காங்க. உவரி அப்படின்ற இடத்துல கிடைச்ச முத்துக்களை இஸ்ரேல் அரசர் சாலமனுக்கு இங்க இருந்து நம்ம ஏற்றுமதியும் பண்ணியிருக்கோம். அவர் பத்தின குறிப்புல இது இருக்கு. ரோமானிய நாணய தொழிற்சாலையும் மதுரையில கிடைச்சிருக்கு. அப்புறம் மதுரை பற்றிய குறிப்பு அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூல்ல இருக்கு. இந்த அர்த்த சாஸ்திரம் நூல் யார் எழுதுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியோட அமைச்சராக இருந்த சாணக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய கௌல்டியர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதுல பாண்டிய அந்த மன்னர்கள் பத்தியும் அங்க கிடைக்கக்கூடிய முத்துக்கள் பத்தியும் கொற்கை துறைமுகத்தை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. அதை பாண்டிய காவடகா அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருப்பாங்க. மதுரையை சுற்றி அமைச்சிருந்த அகழியில ஒரு யானை அளவு செல்லக்கூடிய அளவு பெருசா அமைச்சிருக்காங்க அப்படின்ற குறிப்பும் இருக்கு. காஞ்சிபுரம் அப்படிங்கிறது கல்வி நகரம், கோவில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு காளிதாசர் சொல்லியிருக்காரு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கல்வி கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பாரு. யுவான் சுவாங் அப்படின்ற சீன பயணி புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 பௌத்தர்களோட புனித தலங்கள்ல ஒண்ணுதான் இந்த காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காஞ்சியில பிறந்தவங்கன்னு பாத்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்றவங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. இது யார் கட்டினாங்க பாத்தீங்கன்னா பிற்கால பல்லவ மன்னனான ராஜசிம்மன் சொல்லக்கூடிய இரண்டாம் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து கட்டினாங்க. அடுத்து புகார், காவேரி பூம்பட்டினம்னு சொல்லுவாங்க. இது சோழர்களோட துறைமுக நகரமா இருந்துச்சு. இது எங்க இருக்கு அப்படின்னா இதோட அமைவு பகுதின்னு பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடால இருக்கு. எக்ஸாக்டா இப்ப சொல்லணும் அப்படின்னா மயிலாடுதுறையில இருக்கு. காவிரி ஆறு கடலோட கலக்கக்கூடிய பகுதியில தான் இருக்கு. அடுத்து புகார் நகரத்தை வணிகம், புகார் நகர வணிகம் பத்தி சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை சொல்லும். புகார் நகரத்தோட சிறப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் சொல்லுவாங்கன்னா சிலப்பதிகாரத்துல இருக்கு. கண்ணகியோட தந்தை மாநாய்க்கன், இவனை பெருங்கடல் வணிகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவலனோட தந்தை வந்து மாசாத்துவன். இதற்கான அர்த்தம் என்னன்னா பெரும் வணிகன். வணிகம் செய்தவர்கள் இங்க வந்து வணிகம் செய்தவங்க யாரு அப்படின்னா கிரேக்கர்களும் ரோம் நாட்டவர்களும். இவங்களதான் நம்ம யவனர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இறக்குமதி பார்த்தீங்கன்னா கடல் வழியா குதிரைகளை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. தரை வழியா கருமிளகு, வடமலையிலிருந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனத்தை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. தென்கடல்ல இருந்து முத்து, கிழக்கு கடல் பகுதியிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள், அப்புறம் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இங்கே இருந்திருக்கு.